திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியில் திருவாசகத்தில் திருவண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியின் வீழ்வித்து ஆங்கு அன்று அரும்பெருந் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லி கனி எனக்கு ஆயினன். அதாவது இறைவன் தனக்கு காட்சி அளிச்சிட்டாரு. தனக்கு காட்சி அளித்த அந்த நிமிடங்களை, அந்த சமயத்தில் மாணிக்கவாசகருடைய மனம் எப்படி இருந்தது, அவர் எப்படியெல்லாம் வந்து இருந்தார் அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாக திருவண்ட பகுதியில் மாணிக்கவாசகர் வரி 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 வரியாக விளக்கிட்டு வர்றாரு. எப்பேற்பட்ட பெருமான் நீ, உன்னைய பார்த்த உடனே என்கிட்ட வா அப்படின்னு கேட்ட உடனே யாருக்குமே இறங்காத அந்த தன்மையுள்ள அந்த ஆண்டவன் எனக்காக நீ இறங்கி வந்தாயப்பா, என்னுடைய சிவபெருமானே, ஒரு ஆசிரியர் கோலத்துல வந்தாயப்பா, வந்ததை என்னால் தாங்க முடிஞ்சுதா, முடியலையே, அப்படி கீழே விழுந்து பிறண்டு அலறி கத்தி பார்த்தவங்கெல்லாம் அப்பா எப்படி என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த வதந்தி பரவி அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம மூச்சு முட்டி அந்த இன்பத்தை அவர் உடம்புனால தாங்க முடியாம அந்த நிலையில இருந்தவருக்கு அந்த உடம்பெல்லாம் கொம்பு தேன்ல ஊற வச்ச மாதிரி இனிச்சுது அப்படின்னு சொன்னார் இல்லையா. இப்ப என்ன சொல்றாருன்னா, ஏற்றார் மூது, ஏற்றார் அப்படின்னா பகைவருடைய, மூதூர் அப்படின்னா பழைய ஊராகிய அந்த திரிபுரங்களை எடிச்சார் இல்லையா. எழில் நகை எரியின் வீழ்வித்து ஆங்கு, ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியின் வீழ்வித்து ஆங்கு அன்று, அன்னைக்கு நீ வந்து உன்னோட சிரிப்புனால திரிபுரங்களை எரிச்சியேப்பா, எப்பேற்பட்ட பெருமான் நீ. அந்த முன்னாள்ல மூன்று அசுரர்கள் வந்து இரும்பு வெள்ளி பொன்னாலாகிய உலோகங்களாகிய மூன்று கோட்டைகளை பெற்று அவங்க வந்து என்ன பண்ணாங்களாம், தேவர்களை வந்து துன்புறுத்தி வந்தாங்க. இறைவன் வந்து என்ன பண்ணாரு, தேவர்களுக்கு இறங்கி அந்த தேவர்களையே வந்து படைக்கலன்களாக எடுத்துக்கிட்டு அந்த திரிபுரத்தை சம்ஹாரம் பண்றதுக்காக போனாரு. ஆனா அங்க போய் என்ன பண்ணாரு, அந்த படைக்கலங்கள் எதையுமே அவர் யூஸ் பண்ணவே இல்லை. அந்த மூன்று கோட்டையும் தன்னுடைய ஒரே ஒரு சிரிப்பு சிரிச்சார், அவ்வளோதான், அப்படியே தகர்ந்து திரிபுரம் எடுத்து சம்ஹாரம் பண்ணார் இல்லையா. அவருடைய அந்த சிரிப்புக்கு ஒரு கண் பார்வைக்கு, அந்த ஒரு நெற்றிக்கண்ணோட அந்த திறந்த அந்த அந்த ஒரு பார்வைக்கு எவ்வளவு பவர் இருக்கணும், அப்படி அந்த சிரிப்புக்கு அவ்வளோ ஒரு பெரிய பவர் இருக்கணும். பகைவரத்தாயா கொல்ல போயிருக்கான், ஆனாலும் சிரிச்சுட்டு அந்த சிரிச்ச உடனே அந்த முப்புறமும் அழிஞ்சுதே. அப்பேற்பட்ட நீ இன்னைக்கு என்னப்பா பண்ணின தெரியுமா? அன்று அன்னைக்கு அப்படி பண்ணியே இன்னைக்கு அரும் பெரும் தீயில் அருளாகிய பெரிய நெருப்புல தீயில் அடியோம் அடிக்கொளில், அந்த அடியார்களுக்கு எல்லாம் நீ என்ன பண்ண, உரிய குடலாகிய இந்த உடம்பை ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினன், ஒருத்தருக்கும் தரவராமல் அடங்க பண்ணினான். அதாவது என்ன, நீ எப்படி வந்து முப்புறங்களை எரிச்சியோ அது மாதிரி இங்க உள்ள அத்தனை அடியோர்களது மும்மலங்களையும் நீ வந்து என்ன பண்ண, அதே மாதிரி அடக்கிட்ட. இந்த உடம்பு வேண்டாம், இந்த வந்து அழிதரும் இந்த உடம்பு வேண்டாம், அழிதரும் உடம்பு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ண, எல்லாத்தையும் அந்த உடம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வினைகளெல்லாம் போக்கிட்டு அவங்கள உன்னோட கூட கூட்டிட்டு போனியேப்பா, நீ எப்பேற்பட்ட ஈசன், எப்பேற்பட்ட சிவபெருமான் அப்படின்னு இறைவனுடைய பெருமைகளை பாடுறாரு. ஒருத்தரும் வழாமை ஒருக்கினான், ஒருத்தரை கூட விடலையாம். கருந்தா அத்தனை பேருக்கும் அருள் பண்ணினானா அது எப்படி இருந்துதான் தடக்கையின் நெல்லிக்கனி ஆனது. திருப்பெருந்துறையில நீ வந்து என்ன பண்ண, அந்த அடியார்களோடு அவர் கலந்தாருல்ல, கலந்த அந்த வரலாற்றைத்தான் இந்த வரியில சொல்றாரு. அரும்பெருந்தீயின் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினன். அந்த அந்த திருப்பெருந்துறையில இருக்கிற அந்த அடியார்கள் எல்லாருக்கும் நீ வந்து வீடு பெற்ற தந்தீர்லப்பா. நீ அப்ப நீ எனக்கு எப்படி இருக்க அப்படின்னா, உள்ளங்கையில வச்ச நெல்லிக்கனி மாதிரி இறைவன் தெரிஞ்சாராம். எங்கேயும் மறைப்பு கிரைப்பு எதுவுமே இல்லை. அப்படி உள்ளங்கையில எடுத்து ஒரு நெல்லிக்கனியை வைங்களேன், அந்த நெல்லிக்கனி எப்படி இருக்கும், நீங்க கடிச்சிங்கன்னா அது உங்களுடைய தாகத்தை தீர்க்கும். அதே மாதிரி கொஞ்சம் நமக்கு கடிச்சோம்னா அதனுடைய சக்தியும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி குடிச்சா அது வந்து இனிமையாகவும் இருக்கும். அது ரெண்டையுமே தீர்க்கும் நம்மளுடைய. அது மாதிரி இறைவன் வந்து அவங்களுடைய எல்லா வினைகளையும் அழிச்சிட்டு அவங்களுக்கு அந்த இனிமையான அந்த வீடு பேற்றையும் கொடுத்துட்டாராம். இந்த நெல்லிக்கனி வந்து தாகவிடாய் தீர்த்தலோடு இனிப்பு சுவையும் கிடைக்கிறது இல்லையா? அதுபோல இறைவன் வந்து என்ன பண்ணாரு, அந்த பிறவி துன்பம் நேக்குதலோடு அந்த பேரின்ப வீடு பெற்றையும் கொடுத்துட்டாரு. இதுலேருந்து என்ன தெரியுது, நான் தான் செஞ்சேன், நான் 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 அப்படிங்கிறவங்களுக்கு இறைவன் ஒரு நாளும் வரமாட்டான். அவனே கதி என்று அவனை சரணடைந்த அடியார்களுக்கு அவன் வந்தே தீருவான் அப்படிங்கிறது இறைவனை நாம் அடைய இயலும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் இந்த இடத்துல இறைவனுடைய பெருமைகளை மிக அழகாக சொல்றாரு. இன்னொரு தடவை நம்ம பாடலை பார்த்துட்டு சுருக்கமாக பொருளை பார்த்துடலாம். ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியின் வீழ்வித்து ஆங்கு அன்று அரும்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லி கனி எனக்கு ஆயினன்.
அந்த பகைவர்களுடைய அந்த முப்புறங்களை வந்து அன்னைக்கு நீ என்ன பண்ண, உன்னுடைய அழகிய புன்னகையை கொண்டு நீ வந்து அந்த பழமைவாதிகளான அந்த அந்த முப்புறங்களை நீ வந்து எப்படி நீ அழிச்சியோ அது மாதிரி திருப்பெருந்துறையில் நீ வந்து அருள் பண்ணின இல்லையா, அப்போ அந்த அடியார்களாகிய அங்கே இருந்த அத்தனை அடியார்களாகிய அத்தனை பேருடைய அந்த பிறவி துன்பத்தையும் தீர்த்து அவங்களுடைய வினைகளெல்லாம் தீர்த்து அவங்களுக்கு வந்து நல்ல வீடு பெற்றை அருளினாயப்பா என்னுடைய பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி அவருக்கு தெரிஞ்சுதான், ஒரு உள்ளங்கையில் உள்ள நெல்லிக்கனை போல எனக்கு இறைவன் வந்து தெரிஞ்சான். நெல்லிக்கனி எப்படி தாகத்தையும் தீர்க்கும், இனிப்பாகவும் இருக்கும், எல்லாம் பண்ணும் இல்லையா, அது மாதிரி அடியவர்களுடைய வினைகளையும் தீர்த்து அவர்களுக்கு நீ நல்ல கதியை அருளினாயே அப்பா அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் இங்கே வந்து சிவபெருமானுடைய பெருமைகளை தனக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுத்தாரு, காட்சி கொடுத்த பொழுது தன்னுடைய உணர்வு எப்படி இருந்தது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அழகான வரிகளில் இங்கே வந்து நமக்கு எடுத்துரைக்கிறார். நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.